யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்கள்.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
ம்
அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்.
அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன்,
ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன்.
உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை நான் ஆயத்தம் பண்ண போகிறேன்.
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு
நான் இருக்கிற இடத்திலே
நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து
நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன்.
உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு பண்ணின ஒரு வாக்குத்தத்தம். அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே தன் சீஷர்களை பார்த்து சொன்னார், நான் போய் உங்களுக்காக ஒரு வாசஸ்தலம், அதாவது உங்களுக்கு நீங்கள் தங்குவதற்கு ஒரு வீட்டை கட்டுவேன். நான் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்பி வந்து உங்களை என்னிடத்திலே அழைத்து கொண்டு போவேன். அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு நம்ம கொடுத்த ஒரு பிரதான வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா இந்த வாக்குத்தத்தம் தான். நான் திரும்ப வருவேன், நான் வந்து உங்களை என்னோட என்ன செய்வேன், கொண்டு செல்லுவேன். நான் அது வரைக்கும் என்ன பண்ணுவேன், திரும்பி வர்ற வரைக்கும் உங்களுக்காக ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கிறேன். எங்க கட்டுறாரா? பரலோகத்தில் நமக்காக ஒரு வீட்டை என்ன செய்கிறாரா? கட்ட. என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. வீடு வாசஸ்தலம். என் பிதாவின் வீடு பரலோகம். அங்க நிறைய இடங்கள் குடியிருப்புகள் உண்டு. அதுல உங்களுக்கு ஒரு குடியிருப்பு என்ன செய்யறேன், உருவாக்குகிறேன். அப்போஸ்தலன் பவுல் சொல்லுவார், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் உண்டு. நமக்கு ஒரு ஹவுசிங் போர்டு இருக்குது. கர்த்தர் என்ன செய்யறாரு இப்பத? அது கவர்மெண்ட் கட்டுற ஹவுசிங் போர்டு கிடையாது. மகிமையான ஒரு குடியிருப்பு என்ன செய்யறார், நமக்கு கட்டி கொண்டு இருக்கிறார். அல்லேலூயா. சீக்கிரம் வரப்போறாரு, சீக்கிரம் வரப்போறாரு. இன்னும் கட்டிட்டு இருக்கிறார். எவ்வளவு நாளா? எவ்வளவு நாளா? ரெண்டாயிரம் வருஷமா இன்னும் கட்டுறாரு. அப்ப எப்படி கட்டியிருப்பாங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. நாலஞ்சு வருஷம் கட்டுற மெட்ரோ பில்லரை பார்த்து அம்மா என்ன பெருசுரா அப்படின்றோம். நாலஞ்சு வருஷத்துக்கு கட்டுற பில்லரு, நாலஞ்சு வருஷத்துக்கு கட்டின பாலத்தை பார்த்து இவ்வளோ பெருசா அப்படின்றோம். இவ்வளோ வருஷம் இந்த இடத்த கட்டுறாருன்னா உங்களுக்கு எனக்கு இந்த வீடு எவ்வளோ பெருசு. அல்லேலூயா. ஒரு கால் கிரவுண்டு இடம் இல்லையே, ஒன்றத்துக்கு ஒரு சொந்த வீடு இல்லையே அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. இருந்தாலும் இல்லாட்டினாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போகணும். ஆனால் நமக்கு ஒரு பெரிய வீடு. லேலூயா, லேலூயா. ஆதி சபை அதனால தான் அந்த ஏக்கத்தோடவே வாழ்ந்துச்சு. நீ ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்று பத்தை வாசித்தீங்கன்னா, அந்த தெசலோனிக்கே சபைக்கு நிருபத்தை பவுல் எழுதுவார். எந்த வருஷத்துலனா இயேசு உயிர்த்தெழுந்து ஏறக்குறைய ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் தான் இருக்குது. கிபி அறுபது அறுபத்தஞ்சு வருஷத்துல தான் அந்த நிருபத்தையே பவுல் எழுதுவார். இயேசு உயிர்த்தெழுந்து முப்பத்தஞ்சு வருஷம் தான். அப்பவே அந்த சபை குறித்து பவுல் சொல்றாரு, எப்பொழுது இயேசு வருவாரோ என்று நீங்க என்ன செய்றீங்க, வானத்தை அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கிறீங்களேப்பா, எப்போ இயேசு வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களே. ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துலயே அந்த சபைக்கு அவ்வளோ ஒரு ஏக்கம், எப்போ இயேசு வருவாரோ, அவரோடு நான் போகணுமே. இதுதான் சபையினுடைய நோக்கம். ஒரு கிறிஸ்தவன் இருதயத்தில் இந்த தீராத ஒரு ஆசை எப்பவுமே இருக்கணும். எப்போ நான் பெரிய ஆளாவேன், எப்போ நான் அப்படி ஆவேன் இப்படி ஆவேன் என்பதை விட எப்போ இயேசு வருவாரோ, அந்த வருகை எடுத்துக்கொள்ளப்படணும், என் நித்திய ஜீவனில் நான் பிரவேசிக்கணும் என்கிற ஏக்கம் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கு கட்டாயம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அது உங்களுக்கு எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை கர்த்தர் என்ன செய்கிறாரா, கட்டுறாராம். எங்கயா, என்ன வாசஸ்தலமா? வாசிங்க வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று ரெண்டு.
யோவானாகிய நான் புதிய புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தில் நின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன்.
யோவானாகிய நான் ம் ம்
அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட
தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட ம்
மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது.
யோவானுக்கு கர்த்தர் கடைசி காலங்களை குறித்து, பரலோகத்தை குறித்து, நரகத்தை குறித்து அநேக வெளிப்பாடுகளை இந்த யோவானுக்கு தந்தார். ஆனால் நீங்கள் அதை முழுசாக வாசித்தீங்கன்னா இப்போ நம்ம ஆட்கள் சொல்கிற தரிசனங்களுக்கு அதுக்கு ஏடா கூடமாக இருக்கும். நம்ம ஆட்கள் பரலோகத்தில் அதை பார்த்தோம், இதை பார்த்தோம், பார்க்க பார்த்தோம், பீச்சை பார்த்தோம், குளத்தை பார்த்தோம் அப்படின்றாங்க. ஆனால் யோவான் அப்படி ஒன்றுத்தையும் என்ன செய்யலாங்க, பார்க்கல. ஆகவே யோவான் கொண்ட த கண்ட தரிசனம் வேற, நம்ம ஆட்கள் காண்கிற தரிசனம் வேற. யோவானுக்கு ஆண்டவர் கடைசி ஒரு தரிசனம் காட்டுற என்னவா, ஒரு மலை மேலே கொண்டு தூதை நிற்க வைக்கிறார். நின்று பார்த்தா பரலோகத்திலிருந்து ஒன்று இறங்கி வருதான். என்னவா அது? தன்னுடைய புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட ஒரு மணவாட்டியை போல ஒரு நகரம் இறங்கி வருது. அது புதிய எருசலேம். அந்த எருசலேம் பரலோகத்தை விட்டு இறங்கி வருது. அப்போ பரலோகத்திலே கர்த்தர் நமக்கு அவர் வீட்டை கட்டுகிறார். கடைசி நாட்களிலே நாம் பார்க்க அந்த வானமும் பூமியும் அது அழிந்து ஒரு புதிய வானம் புதிய பூமி கர்த்தர் என்ன செய்கிறார், உருவாக்குகிறார். அந்த புதிய பூமியில பரலோகத்திலே நமக்காக கர்த்தர் கட்டியிருந்த அந்த புதிய எருசலேமாகிய வாசஸ்தலத்தை கர்த்தர் பூமி கொண்டு வருகிறார். அந்த புதிய எருசலேமுக்குள் நீங்கள் நானும் சுகமாய் இருக்க போகிறோம். அல்லேலூயா. நமக்கு ஒரு வீட்டை கட்டுகிறார். அந்த வீடு தான் புதிய எருசலேம். அல்லேலூயா. நீங்க தொடர்ந்து அதை வெளிப்படுத்தி இருபத்தி ஒண்ணுல ஒன்பது பத்தையும் வாசித்தீங்கன்னா யோவானுக்கு அந்த தூதன் சொல்லுவாரு, நீ வா, உனக்கு மணவாட்டி காட்டுறேன் அப்படின்னுவாரு. யாரை காட்டுறேன்னுவாரு? மணவாட்டி. சரி, மணவாட்டி யார்? மணவாட்டி இயேசுவின் மணவாட்டி யாருங்க?
சபையை நீங்கள் நானும் தான். சரி, மலையில போய் யோவான் நிற்கிறாரு, அங்க மணவாட்டி வரல. புது எருசலேம் நகரம் இறங்கி வருது, அலங்கரிக்கப்பட்ட நகரம் வருது. அப்ப என்ன அர்த்தம்னா, மணவாட்டியை எப்படி இயேசு கிறிஸ்து நேசித்தாரோ அந்த மணவாட்டி நேசிப்பது போலவே மணவாட்டி கட்டப்படுகிற வீட்டையும் மிகுந்த பிரயாசப்பட்டு கர்த்தர் கட்டி அலங்கரித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த நகரத்தை நம்ம கட்டி ஆயத்தப்படுத்துகிறார். ஒரு நாள் சீக்கிரம் வரும், அந்த வீட்டில் உங்களை என்னை அவர் சேர்த்துக் கொள்வார். அல்லேலூயா. இது இது யூத பாரம்பரியம். ஒரு யூதன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அவனுக்கு முதல் கண்டிஷன் என்ன பண்ணணும்னா, அவங்க அப்பா ஆயிரம் வீடு வச்சிருந்தாலும் சரி, இந்த மாப்பிள்ளை ஒரு சொந்தமாக வீடு கட்டணும். மாப்பிள்ளை என்ன பண்ணணும்? சொந்தமாக ஒரு வீடை கட்டி அதுக்கப்புறம் தான் கல்யாணமே பண்ணிட்டு வரணும். அதுதான் இயேசு பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, ஆனால் உன்னை நான் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக உனக்கு நான் வீடை கட்டுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. மணவாளன் இயேசு நமக்காக ஒரு வீட்டை கட்டி கொண்டு இருக்கிறார். அந்த வீட்டில் உங்களை என்னை சேர்த்துக் கொள்ளும்படி இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். அல்லேலூயா.